இலங்கை, நேபாள், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இடம்பெற்றதை போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாதம் அளவிலேயே ஈரான் அரசுக்கு எதிராக மக்கள் போராட்டங்கள் ஈரான் முழுவதும் வெடித்த வண்ணமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மக்கள் போராட்டம் எதுக்காக என்று பார்த்தால், இந்த முன்னர் குறிப்பிட்ட நாடுகளைப் போலவே ஈரானிலும் பொருளாதார பின்னடைவு, அதே நேரம் வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் போன்ற காரணிகளுக்காகவே மக்கள் அதிகளவாக வீதிகளில் இறங்கி அரசுக்கு எதிராக மிக பயங்கரமான போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஈரானில் நடக்கிற மக்கள் போராட்டம் என்பது இதுதான் முதல் தடவை இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தொடக்கம் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதி அளவிலேயே ஈரானிய மன்னன் மன்னனான சாவிற்கு எதிராகவே மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்து மக்கள் போராட்டம் ஒன்று வெடித்தது. அது என்ன காரணத்துக்காக என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பணக்காரவங்களுக்கே அதிகளவான சலுகைகள் வழங்கப்பட்டதும், எதிர்க்கட்சிகளை முடக்கியதும், கருத்து சுதந்திரம் இல்லாமல் போனதும் போன்ற அதிகளவான குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி மக்கள் எல்லாம் ஒன்று இணைந்து எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியளவிலே மன்னர் ஆட்சிக்கு எதிராக போராடி புதிய ஈரானிய அரசை ஒன்றினை உருவாக்கினர். அது ஈரான் இஸ்லாமிய குடியரசாக பெயர் சூட்டப்பட்டு கொடிகளும் மாற்றப்பட்டது. இதன் பிறகு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்பகுதியில் மக்களாட்சியாகவே காணப்பட்டது. அந்த மக்களாட்சியானது ஆரம்ப காலங்களில் சுமூகமாக போனாலும் அங்கு இஸ்லாமிய கொள்கைகள் அதிகமாக மேலோங்கி முதல் சாவினுடைய கால பகுதியில், அதாவது எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பகுதியில் என்ன நிலைப்பாடு மக்களுக்கு காணப்பட்டதோ அதைவிட மேலதிகமான சுமைகளை மக்கள் மீது திணிக்கப்பட்டதாக காணப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு எதிரான முஸ்லிம் சட்டங்களாக இருக்கணும், ஹிஜாப் போன்ற கடுமையான சட்டங்கள், அதே நேரம் பொருளாதார பிரச்சனை, பணவீக்கம், வேறு நாடுகளுடன் ஈரான் கொண்டுள்ள வெளிநாட்டு கொள்கைகள் போன்ற காரணிகளை முன்னிறுத்தி மீண்டும் ஒரு போராட்டமானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற வேண்டியதாகிட்டு. இந்த எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு போராட்டத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் தேர்தல்கள், மக்களாட்சிகள் போன்ற காரணிகள் இடம்பெற்றிருந்தாலும் இது பெரும்பாலும் தலைவரின் கட்டுப்பாட்டின் கீழே இருந்ததாக காணப்படுகிறது. இங்கு பேரளவிலேயே மக்களின் தலைவனாகவும் மக்களின் ஆட்சிகள் காணப்பட்டாலும் மத தலைவரினுடைய ஆதிக்கமே இங்கு மேலோங்கி இருந்தது. இதன் காரணமாக அதிகளவான சட்டங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் வீதிகளில் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். எனவே இந்த வெனிசுலா போன்ற நாடுகளின் தலைவரை கைப்பற்றியதுக்கு பின்னாடி ஈரான் மீதும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து போர் தொடுக்க போவதாக அறிவித்தல்கள் வந்த வண்ணம் இருந்த காலப்பகுதியில் இந்த மக்கள் போராட்டம் என்பது ஈரானிய அரசுக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆரம்ப காலத்தில், அதாவது எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பகுதியில் காணப்பட்ட கொடியே தங்களுக்கு வேண்டும் என்றும் அந்த கொடியினை தாங்கள் ஆதரிப்பதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்து இங்கிலாந்தில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மேலுள்ள கொடியினை ஒரு ஆர்ப்பாட்டக்காரர் இறக்கி அவர்களது பழைய பாரம்பரிய கொடியான வாழேந்திய சிங்கம், அதாவது நம்முடைய இலங்கை நாட்டோடு ஒத்து போகின்ற வாழேந்திய சிங்கத்திலான ஒரு கொடியினையே அவர்கள் தற்சமயம் தங்களுக்கு வேண்டும், அதாவது அதன் மூலம் தங்களுக்கு பழைய ஆட்சியே வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைப்பதாகவே அதன் அடையாளமாக தற்சமயம் காணப்படுகின்ற இஸ்லாமிய குறியீட்டுடன் காணப்படுகின்ற கொடி வேண்டாம், தங்களுக்கு ஆரம்ப கால பகுதியில் காணப்படுகின்ற வாழேந்திய சிங்கம் மற்றும் சூரியனில் அமைந்த தங்களது பாரம்பரிய கொடியினையே வேண்டும் என்று வலியுறுத்தி ஈரான் முழுவதும் ஆங்காங்கே போராட்டங்கள் வெடித்த வண்ணம் இருக்கிறது. இது ஈரான் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட பெரிய ஒரு அழுத்தமாக காணப்படுகிறது. குறிப்பாக நாம் இதை கவனிக்க வேண்டும். இந்த எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் காணப்பட்டதை போன்று இங்கே தற்சமயம் புதிய ஒரு ஆட்சி மாற்றம் நிகழுமா என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கை, நேபாளம், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இடம்பெற்றதை போன்று அதே நேரம் ஈரானில் ஆரம்ப கால பகுதியில் இடம்பெற்றதை போன்று இப்பொழுதும் ஒரு புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் சந்தோஷமாகவே இருக்கும். இனி வருங்காலங்களில் ஈரான் எவ்வாறு செயற்பட போகிறது என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.